இரண்டாவது பரிசு வழங்கக்கூடிய திரு ராஜபாண்டி அவர்களும் நம்முடைய முக்கூடல் காவல்துறையுடைய ரைட்டர் சார் கணேசன் சார் அவர்களும் தொடங்கி வைப்பார்கள். சார் வாங்க சார். நம்பர் பிளேஸ் பிளேஸ். Toss win by Kumarapuram யூசன் போர். இந்த போட்டியினை முக்கூடல் காவல்துறையுடைய ரைட்டர் சார் அவர்களும் உதவி ஆய்வாளர் அவர்களும் மூன்றாவது பரிசு வழங்கக்கூடிய மைக்கேல் அவர்களும் தொடங்கி வைப்பார்கள். அதே போல எங்களுக்கு எப்பொழுதுமே மூன்று இரண்டாவது பரிசான இருபதாயிரம் ரூபாய் வழங்கக்கூடியவர்கள் இன்ஜினியர் முருகேசன் சார் அவர்களும் அவர்களோடு இணைந்து நம்முடைய ஊரை சார்ந்த மாணிக்க நாடாருடைய பையன் படித்தவர்களும் தொடங்கி வைப்பார்கள்.
ஆ எது? ஆல்ரெடி காலியாட்டியா? இந்த அடுத்து சொல்லியோ சொல்லிருக்கலாம்ல. முடிச்சாச்சு. நீ சொல்லிருந்தா வச்சிருக்கலாம்ல. ஆ காலியாச்சு. அங்கே ஒரு கிளாஸ் குடிக்கலாம். ஆ ஆ அடுத்து நீ தனியாக ஒரு கிளாஸ் குடிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கிளாஸ் குடிக்கலாம். நீ சொல்லிருக்கலாம்ல. சொல்லிருந்தா வச்சிருப்பேன். ஆ.
என்னாச்சு? நானே போன்ல கதையில் போகும்போது மிச்சம் அவன் மிச்சம் போட்டுப்பாங்களா? அப்படியா? இவன் அடிக்கிறான், இவன் கொடுக்குறான், கொடுக்கணுமா?
Mayaneri third raid do or die.
நான் கேட்டு வாங்க.
Do or die raid. புள்ளி எடுக்க வேண்டும், புள்ளி இழக்கப்பட வேண்டும்.
சாரி, எங்க
Third raid Kumarapuram third raid do or die.
இந்த போட்டி முடிந்தவுடன் சுபாஷ் அணியினரும் ராகுல் அண்ட் கோ கூடன்குளம் அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆத்தி அடிக்கல உனக்கு ஃபோனு. ஆத்தி நீ ஃபோன் பண்ணுமா? ஆ என்ன அடிச்சாங்க எத்தனை?
எவ்வளோ பிரைஸ் பிரைஸ் எவ்வளோ பரிசு எவ்வளோன்னு தெரியல. பத்து வச்சுருக்காங்க.
மாயனேரி மூன்று புள்ளிகளும் குமாரபுரம் ஐந்து புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
சுபாஷ் அணியினர் டைம் அவுட் பார் குமாரபுரம் அணியினர். சுபாஷ் அணியினரும் ராகுல் அண்ட் கோ கூடங்குளம் அணியினரும் தங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
இரு அணிகளும் சமநிலை ஐந்து ஐந்து. மாயனேரி ஐந்து, குமாரபுரம் ஐந்து.
Third raid Kumarapuram அணியினருக்கு do or die.
Super tackle
Super tackle two point. இரு அணிகளும் சமநிலை ஏழு ஏழு. மாயனேரி ஏழு, குமாரபுரம் ஏழு.
இரண்டு புள்ளிகள் மாயனேரி. மாயனேரி பத்து, குமாரபுரம் எட்டு. புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
குமாரபுரம் அணியினர் டைம் அவுட்.
குமாரபுரம் ஒன்பது, மாயனேரி பதிமூணு.
இந்த போட்டி முடிந்தவுடன் சுபாஷ் அணியினரும் ராகுல் அண்ட் கோ கூடங்குளம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
Two time out over Kumarapuram.
பிரியமானவர்களே, ஊர் வீரர்களை வந்து உற்சாகப்படுத்தணும். ஒரு பாயிண்ட் எடுத்தா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. எங்கெல்லாமோ இருந்து நம்ம ஊருக்கு விளையாட வந்திருக்காங்க, ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா நல்லா இருக்கும். நன்றி.
Mayaneri பதினாலு, குமாரபுரம் ஒன்பது. பதினான்கு ஒன்பது.
சுபாஷ் அண்ட் ராகுல் அண்ட் கூடங்குளம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் அழைப்பு. ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பதினான்கு ஒன்பது. மாயனேரி பதினாலு, குமாரபுரம் ஒன்பது.
Third raid Kumarapuram மூன்றாவது படையெடுப்பு.
மாயனேரி பதினாறு, குமாரபுரம் ஒன்பது. பதினாறு ஒன்பது.
சுபாஷ் அணையினரும் கூடங்குளம் அணையினரும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. சுபாஷ் அணியினரும் கூடங்குளம் அணியினரும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
மாயநேரி பதினேழு, குமாரபுரம் ஒன்பது. பதினேழு ஒன்பது. மாயநேரி பதினேழு, குமாரபுரம் ஒன்பது. பதினேழு ஒன்பது. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
மாயநேரி பதினேழு, குமாரபுரம் ஒன்பது. புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு.
இந்த விளையாட்டு போட்டிகளை சுபின் டிவி மற்றும் கெயில் மேரி யூடியூப் சேனலில் லைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு யூடியூப் சேனலில் இந்த விளையாட்டு போட்டிகளை கண்டுகளிக்குமாறு புனித லூர்தனின் அன்பு பக்தர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டிகளை நேரலையாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய சுபின் டிவி, கெயில்மேரி டிவி அனைத்து அன்பர்களுக்கு
Third raid, third raid, third raid, third raid, do or die Kumarapuram அணியினருக்கு.
ஒளிபரப்பு செய்த அன்பர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Mayaneri third raid, do or die. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Third raid.
Mayaneri பதினெட்டு, குமாரபுரம் பத்து. Third raid.
சுபாஷ் அணியினரும் கூடங்குளம் அணியினரும் ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. சுபாஷ் கூடங்குளம், இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. ஆடுகளத்திற்கு முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். மூன்று நிமிட ஆட்டம். மாயனேரி இருபத்தி மூன்று, குமாரபுரம் பத்து. இருபத்தி மூன்று பத்து. Last two minutes of play. Mayaneri இருபத்தி மூன்று, குமாரபுரம் பதினொன்று.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மாயனேரி இருபத்தி நான்கு, குமாரபுரம் பனிரெண்டு.
அண்ணா சுபாஷ் அண்ட் கூடங்குளம் ஆடுகளத்துக்கு வாங்க. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. சுபாஷ் அண்ட் கூடங்குளம் இறுதி அழைப்பு. ஆடுகளத்திற்கு உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் மாயனேரி வெற்றி பெற்றது.
வாங்கண்ணே சுபாஷ் கூடங்குளம் களத்துல.